நிதிக்கு பிங்கலன் என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். நிதிக்கு பிங்கலன் பதத்துக்கு இந்திரன் நிறத்தில் கந்தனென்று இணைவோரை. செல்வத்துக்கு குபேரன், பதவிக்கு இந்திரன், புகழ் ஒளிக்கு கந்தன் என்றெல்லாம் நான் கூறி ஈவதற்கு வருந்துவோரிடம் போய் நிலத்தில் தன் பெரும் பசிக்கு தஞ்சமென்று அரற்றி துன்ப நெஞ்சினில் நாளும். நீங்களே இந்த பூமியிலே என் பெரும் பசிக்கு புகழ் அளிப்பவர் என்று முறையிட்டு துன்பமே குடிகொண்ட நெஞ்சில் நாள்தோறும் புது சொல் சங்கமொன்று இசைத்து சங்கடம் புகட்டி கொண்டு உடம்பு அழிமாயும். புதிதாக சொல் கூட்டத்தால் பாடல் ஒன்றை அமைத்துச் சொல்லும் சங்கடத்திலே நானே மாட்டிக்கொண்டு உடம்பை அழித்து மாய்கின்ற புலத்தில் சஞ்சலம் கொலைத்திட்டு உன்பதம் புணர்க்கைக்கு அன்பு தந்து அருள்வாயே. புலன்களால் வரும் சஞ்சலங்களை ஒழித்து தொலைத்து உன் திருவடியை சேர்வதற்கு வேண்டிய அன்பை தந்து அருள் புரிவாயாக. மதித்து திண்புறம் சிரித்து கொன்றிடும் மரத்தில் தந்தை மன்றினில் ஆடி. மனத்திலே கருதி வலிய புறங்களை சிரித்து அழித்த வீரமுள்ள தந்தையும் அம்பலத்தில் ஆடியும் மழு கை கொண்ட சங்கரர்க்கு சென்று வன்தமிழ் சொல் சந்தம் ஒன்று அருள்வோனே. மழுவாயுதத்தை கையிலே கொண்டவருமான சங்கரருக்கு சிவபெருமானுக்கு தலந்தோறும் சென்று வளப்பம் பொருந்திய தமிழ் சொற்சந்தம் ஒன்றை சந்தம் நிறைந்த தேவார பாடலை சமர்ப்பித்தவனே, அல்லது சிவபெருமானிடத்திலே போய் வளவிய தமிழ் சொல்லால் வேதப் பொருளை அருளியவனே. குதித்து குன்றிடந்து அலைத்து செம்பொனும் கொழித்துக் கொண்ட செந்திலின் வாழ்வே. அலைகள் குதித்து எழுந்து எதிரிலே உள்ள குன்றுகளை தோண்டி அலைத்து செம்பொன்னையும் கொழித்துத் தள்ளும் திருச்செந்தூரில் வாழ்பவனே. குரப்பொற் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. குரக்குலத்து அழகிய கொம்பு போன்ற வள்ளியை முன்பு தனிப்புனத்திலே உன் செங்கரங்களை கூப்பி கும்பிட்ட பெருமாளே, புலன்களால் வரும் சஞ்சலங்களை ஒழித்து தொலைத்து உன் திருவடியை சேர்வதற்கு வேண்டிய அன்பை தந்து அருள் புரிவாயாக.